பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய kovai வருகை மக்களோடும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளோடும் ஆவலோடு எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலே பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ பிரம்மாண்டமான முறையில் நடத்துவதற்கான ஏற்பாடுகளையும் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. நாளை மாலை ஐந்தரை மணிக்கு துவங்குகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய ரோட் ஷோ கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் அளவு அந்த தூரத்தை கடந்து நிறைவாக ஆர் எஸ் புரம் மத்திய தபால் நிலையம் அருகில் நிறைவுறும். சாய்பாபா கோயில் அருகில் இருக்கின்ற கங்கா மருத்துவமனையினுடைய அந்த கேட்டிற்கு முன்பாக துவங்குகின்ற இந்த ரோட் ஷோ மேட்டுப்பாளையம் ரோடு வழியாக வந்து சிந்தாமணி அருகில் காமராஜபுரத்திற்கு அருகிலே மேற்கு புறமாக திரும்பி தபால் நிலையம் வந்து அடைகின்ற வரை இரண்டு பக்கமும் பொதுமக்களும் கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு ஆரவாரமான உற்சாகமான வரவேற்பினை கொடுப்பார்கள். kovai மட்டுமல்ல, அருகில் இருக்கின்ற பக்கத்து சட்டமன்ற தொகுதிகள், kovai பாராளுமன்ற தொகுதி ஓடு சேர்ந்து அருகில் இருக்கின்ற சட்டமன்ற தொகுதிகளை சார்ந்த நிர்வாகிகளும் இதில் கலந்து கொள்கின்றார்கள். நம்முடைய பாரம்பரிய முறைப்படியான வரவேற்புகள், கலை நிகழ்ச்சிகள், இந்த பகுதியிலே உற்பத்தி செய்யப்படக்கூடிய பொருட்கள் இவற்றை கண்காட்சிப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். அவர் செல்கின்ற வழியிலே சிறு சிறு மேடைகளை அமைத்து அந்த மேடைகளில் கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் பயனாளிகளை அந்த மேடையிலே அமர வைத்து பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க வைப்பது, சமுதாய தலைவர்களை மேடையில் அமர வைப்பது என பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். தேர்தல் கமிஷன் தேர்தல் தேதி சொல்லப்பட்டு தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருப்பதால் என்னவெல்லாம் தேர்தல் ஆணையத்தினுடைய கட்டுப்பாடுகளோ அந்த கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு இந்த நிகழ்ச்சியை மிகப்பெரிய ஒரு மக்கள் பங்களிப்போடு இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். பிரதமர் வருகின்ற பாதைகளில் இருபுறமும் பொதுமக்களும் அவர்கள் கலந்து கொள்ளலாம். நிறைய பேத்துக்கு கேள்விகள் இருக்கு. பிரதமர் வருகின்ற நிகழ்ச்சி இதில் பொதுமக்கள் கலந்து கொள்ள முடியுமா, அவரை அருகிலே பார்க்க முடியுமா என்றெல்லாம் நிறைய பேர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம், பிரதமர் நிகழ்ச்சிக்கு வருவதற்கு யாருக்கும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் வரலாம்.
எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு பாஸ் என்பது இதுக்கு கிடையாது. நாங்கள் கேட்பதெல்லாம் பிரதமர் மோடி அவர்களை அருகிலிருந்து பார்ப்பதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு கோவை மாநகரத்து மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் இரண்டு மணிக்கு முன்பாகவே சாலைக்கு இருபுறமும் எங்கெங்கெல்லாம் அவர்கள் நிற்க வேண்டும் என்ற இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்களோ அந்த இடத்தில் தாராளமாக வந்து சேரலாம். கோவையினுடைய உட்பகுதிக்கு இத்தனை நாள் வரைக்கும் அவர் வந்திருக்காருன்னா கொடிசியா கிரவுண்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய சமீபத்துல பல்லடம் வந்திருந்தாரு. ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கறது ஒரு மைதானத்துல ஊருக்கு சற்று ஒதுக்குப்புறமாக இருந்த நிலைமை மாறி பிரதமர் நம்மை பார்க்க நம் ஊருக்கு நம்முடைய தெருவிற்கு வருகிறார். அதனால் அவரை வரவேற்பது நம்முடைய கடமை. அவரும் நம்மை பார்க்க ஆவலாக இருக்கிறார். ஆக பொதுமக்கள் அத்தனை பேரும் அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அந்த இடத்திற்கு, எந்த இடத்தில் நாங்க சொன்ன மாதிரி சாய்பாபா கோயிலோட இடத்திலிருந்து ஆர்எஸ்புரம் போஸ்ட் ஆபீஸ் வரைக்கும் ரெண்டு பக்கமும் தாராளமாக நின்று அவரை பார்க்க முடியும். இதை வந்து ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.